அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு நாற்பது வரை அனுஷ நட்சத்திரம், அதன் பின்னர் கேட்ட நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இந்த தினசரி பலன்கள் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கடன் தீர்வதற்கும் கடன் நெருக்கடி குறையிறதுக்கு உள்ள பரிகாரங்கள் video போட்டிருக்கேன். அந்த video பதிவை பார்க்காதவங்க பார்த்து அதற்கேற்ற மாதிரி உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி பரிகாரத்தை செய்து கடன் நெருக்கடியை குறைத்து கொள்ளலாம். கடன் தீர பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. இன்றைய ராசி பலன் மேஷம். தொழில் சார்ந்த முடிவுகளை, அதாவது அதிகாரிகளை சந்திப்பது, இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு மாலையில் வைத்துக்கொள்வது நலம். பிள்ளைகளை பற்றிய கவலை அதிகரிக்கும். தேவையற்ற கோபம் ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் சக அதிகாரியுடன் ஒத்துழைத்து செல்வதே நல்லது. இன்னும் ஒரு வாரம் நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு வாரம் கழித்து நிலைமை சீராகும். பொறுமை அதிகம் தேவைப்படும் நாள். இன்று ஒருவருக்கு உணவு தான தானம் செய்வது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. ரிஷபம். மனதில் இனம் புரியாத கவலை ஏற்படும். தொழில் அல்லது வேலை சார்ந்த கவலை மன மனதில் ஏற்படும். பணவரவை எதிர்நோக்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எல்லாம் சரியாகும். பட் இப்போ வீணான கவலை தவிர்க்கவும். குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருங்கள். இன்று பைரவரை நல்லெண்ணெய் தெய்வம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நெருக்கடிகள் குறையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மிதுனம். பணம் விரயமாகுதே என்ற கவலை வேண்டாம். பணம் விரயமாகவில்லை எனில் உங்கள் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு முன் கோபத்தால் வாக்குவாதம் ஏற்படும் நாள் இன்று. பேச்சை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. வேலை மற்றும் தொழிலில் சுமாராகவே செல்லும். எதிர்பார்த்த தகவல் வர தாமதமாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூணு மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு.
கடகம், பூசம் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைக்கி வந்து விநாயகர் கோயில் போயிட்டு வாங்க. இல்லைன்னா ஆஞ்சநேயரை காலையில் வழிபட்டு விட்டு எந்த செயலையும் ஆரம்பிப்பது இன்று நல்லது. தடைக தடைகளையும் நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். வீணான குழப்பங்கள் தோன்றி மறையும். தாயாருடன் அல்லது தாய் வழி உறவினரால் மனசுமை கூடும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. சிம்மம், தொழில் சார்ந்த தனவரவு குறையும் நாள். நண்பர்களை எதிர்பார்ப்பதும் அவர்கள் உதவி இல்லாமல் செய்ய இயலாமல் இருப்பதும் இன்று மன கவலையை அதிகரிக்கும். சிலருக்கு அரசு வழி ஆதாயங்கள் தாமதமாகும். தாய் அல்லது தந்தை வழியில் மருத்துவ செலவு ஏற்படும் நாள். இன்று கால பைரவர் சன்னதியில் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கன்னி, நண்பர்களால் வீண் பிரச்சனை அவமானம் ஏற்படலாம். சிலர் தாயாருடன் வாக்குவாதம் செய்வீர்கள். இன்று நண்பர்களை சந்தி சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் வாக்குவாதம் செய்யாதீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. தொழிலில் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். இரண்டு நாற்றங்கள் நல்ல மாற்றம் வரும். இன்று பசுவிற்கு தானம் செய்வது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. துலாம், நேற்று இருந்த தடைகள் விலகும் நாள். சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உறவினர்கள் வருகை, அதன் மூலம் நன்மையும் ஏற்படும். சிலருக்கு தொழில் சார்ந்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது தள்ளி போகலாம். தொழில் சார்ந்த முயற்சியை சிறிது தள்ளி போடுவதே நலம். இன்று துர்க்கையம்மன் கோயிலில் வழிபட்டு வாருங்கள். நெருக்கடிகள் குறையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. விருச்சிகம், பணம் பல வழிகளில் செலவாகும் நாள். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வேலை தொழில் சார்ந்த குழப்பம் நீடிக்கும். சற்று பொறுமை அவசியம். எல்லாம் சரியாகும். உங்கள் உடல்நிலையில் அதிக அக்கறை கொள்வது நலம். மன அமைதி பெற இன்று அம்மன் கோவிலில் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மதி நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தனுசு, பல வகைகளில் இருந்த நெருக்கடி குறையும். வேலை பார்க்கும் இடத்தில் எரிச்சல் தரும் நிகழ்வுகள் நடக்கலாம். அதன் மூலம் வேலை பார்க்கும் மனநிலையில் விரக்தி ஏற்படலாம். இன்னும் இரண்டு நாட்கள் பொறுமை, முன்கோபத்தை குறைத்து கொள்வது நன்மை தரும். இன்று சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மகரம், பண விரயம் ஏற்படுவதும் மனைவியுடன் சிறு மன வருத்தம் ஏற்படுவதும் வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி நிம்மதியில்லை என்ற சூழ்நிலை உருவாகும் நாள் இது. சற்று பொறுமையும் இறை வழிபாடும் தேவைப்படும் நாள். பைரவருக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். கும்பம், மன அமைதி தரும் நாள். குழப்பங்களுக்கான தீர்வு கிடைக்கும். நண்பர்கள் உதவியும் அவர்களிடம் மனமிட்டு பேசுவதும் ஆறுதலை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் சக அதிகாரிகளுடன் ஒத்துப்போவது நல்லது. இன்று ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவது நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மீனம், நண்பர்கள் உங்களை தேடி வருவதும் அவர்களுக்கு தாங்கள் செலவு செய்யும் நாள் நிலையும் ஏற்படும். உறவினர்களால் சிறு குழப்பம் ஏற்படலாம். வார்த்தைகளை கவனமுடன் பேசுவது நல்லது. தொழில் சார்ந்த இடத்தில் சக ஊழியர்களால் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். இன்று மாலை பெருமாள் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மன அமைதி தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.